சினிமாவில் பார்க்கும்போது சடனாக ஒரு ரெட்டை புலவர்களை பற்றி நீங்கள் பேசுகிற ஒரு சீன் வந்து பிளாஸ்ட்.
தாய்மொழி அப்படிங்கிறதுக்காக மட்டும் இல்லை, இனிமை அதில் இருக்கக்கூடிய. இப்போ இரட்டை புலவர்களை பற்றி பேசும்பொழுதெல்லாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அதில் எப்போவோ படித்தது யானையினுடைய இயல்பு, இந்த வாங்கும் கவளத்தை ஒரு சிறிது வாய்தப்பின் தூங்கும் களிரோ துயருற, அப்படிப்பட்ட பாட்டெல்லாம் நம்ம எப்போவோ சின்னதில் படித்தது மனசில் பதிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா இப்போது இந்த கைபேசி அப்படிங்கக்கூடிய செல்ஃபோன் வந்ததுக்கப்புறமா அதுலேயும் பல நல்ல நல்ல விஷயங்களை தேடி தேடி நாம் பார்க்க முடிகிறது, கேட்க முடிகிறது, அதை மனசில் பதிய வச்சுக்க முடியுது, அதை தேவைப்படுற இடத்துல பயன்படுத்த முடியுது.
ஏன்னா தமிழ் உச்சரிப்புன்றது உங்கள்கிட்ட ரொம்ப பெரிய விஷயமா நாங்கள் பார்க்குறோம்.
இதுக்கு வந்து நான் எல்லா பேட்டியிலையும் சொல்லியிருக்கிற மாதிரி என்னுடைய குருமார்கள், என்னுடைய 3 தகப்பனார்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன். என்னை பெற்ற என்னுடைய தந்தை முத்துப்பேட்டை RMS ஐயா அவர்கள், அமரர் எங்கள் கலைஞரப்பா அவர்கள், அமரர் எங்கள் சிவாஜி அப்பா அவர்கள், இவர்கள் மூவர். நாங்கள் சின்ன வயசில் நான் உட்காந்து பேப்பர் படுறான் பாரு, பேப்பர் படிக்கும் பொழுது வந்து ஏதாவது ஒரு சின்ன ஒரு தப்பு வந்ததுனாக்க உச்சரிப்பில் பளீர்னு கழுத்தில் அடி விழும்.